ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். கடகராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ராகு கேதுங்கிறது வந்து சாயா கிரகங்கள்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த ராகு வந்து ராகுவும் கேதுவும் இந்த வருஷம் எப்போ பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மற்ற கிரகங்கள்லாம் கிளாக் வைஸில் சுற்றும் போது இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். ராகு எங்கே இருக்காரோ அதுலேருந்து ஏழாம் இடத்துல தான் கேது இருப்பார். கேது இருக்கிற இடத்துல கேது இருக்கிற இடத்துலேருந்து ராகு ஏழாம் இடத்துல இருப்பார். அதாவது ராகு கேதுக்கு ஒன் எயிட்டி டிகிரிஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ராகு இப்போ கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிட்டார். ஒன்பதாம் இடத்துல இருந்த வரைக்கும் ராகு ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்க கொடுத்தாலும் தேவையற்ற சில அலைச்சல்களை கொடுத்துருப்பார். ஆனால் இப்போ ராகு எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். இது எங்களுக்கு பாதிப்பை கொடுக்குமா சார் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு பாத மனசில் ஒரு சஞ்சலம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சனி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். அஷ்டம சனியாக தடை ஏற்படுத்திட்டு வந்த சனி பகவான் பாக்கிய சனியாக தடைகளை விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். சனி கொடுக்கக்கூடியதை எவரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்னு. இப்போ சனி கொடுக்கிற இடத்துல வந்திருக்காரு. குறிப்பாக வழக்கில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சனி பகவான். அதுக்கு சாதுரியமாக உங்களுக்கு அறிவு சாதுரியத்தை கொடுக்கறது யாருன்னு கேட்டால் ராகு தான். ராகு எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். எதிரிகளை அழிக்கக்கூடிய வகையில், எதிரிகளை வெல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு சமயோஜித புத்தியை கொடுப்பார் ராகு பகவான். கேது இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால் கேது வந்து சில விஷயங்களை விரக்தி மனப்பான்மையும் விட்டேத்தித்தனத்தை ஏற்படுத்துவார். விட்டேத்தித்தனம்னா அட்டாச்மெண்ட் இல்லாத ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப அட்டாச்சாக இல்லாமல் கொஞ்சம் விலகி இருக்கிறது. கணவன் மனைவி உறவில் விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த அட்டாச்மெண்ட் இருக்காது, குடும்பம் சார்ந்த நெருங்குதல் இருக்காது. ரொம்ப க்ளோஸாலாம் யாரு கூடயும் பழக மாட்டீங்க. நீங்கள் பேசுகிறதே வந்து என்ன இருந்து என்ன பிரயோஜனம், கடவுள் பார்த்துப்பான், எல்லாம் வந்து அவன் செயல். ரொம்ப ஆன்மீகமாக பேசுவீங்க, ஃபிலசாபிக்கலாக பேசுவீங்க. குடும்ப தெய்வம் எது இருந்ததுன்னா அதற்கு பரிகாரம் செய்து வாருங்கள். அந்த குல தெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஒவ்வொரு தடவையும் போயிட்டு வரணும். ஒவ்வொரு மாதத்துக்கு போனாலும் நல்லது, ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கு போனாலும் நல்லது, இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாலும் போ போனாலும் நல்லது. ஆனால் இந்த கேது உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்திலும், பண விஷயத்திலோ இல்லை குடும்ப விஷயத்திலோ வார்த்தைகளிலோ விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்தி கொடுத்து அதனால் உங்கள் உறவுகளிடம் உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த கேது தான் இப்போ கெடுதல் பண்ணுவார். ராகு வந்து உங்களுடைய எதிரிகளுக்கு கெடுதல் பண்ணி உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் வந்து எதிரிகள் கெட்டு போகிறதுனால, கெடுதல் ஏற்படுறதுனால நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலுமே எதிரிகளிடம் எப்போவுமே ஜாகிரதையாக இருக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா சனி ஒன்பதாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்தை பார்க்க போகிறாரு. இந்த வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரின்னு சொன்னால் குடும்பத்துக்குள்ளே தான் இருப்பான். ஒன்றா சொந்தக்காரனாக இருப்பான், தம்பியாக இருப்பான், அண்ணனாக இருப்பான், மாமா மச்சானாக இருப்பான், இல்லாட்டி மாமனார் மாமியார், இப்படி இவங்க தான் உங்களுக்கு சொந்தக்காரங்கள்லேயே எதிரிகளாக இருப்பார்கள். அந்த எதிரிகள்லாம் இப்போ எப்படி இருப்பாங்கன்னா, நீங்கள் வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துடுது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உங்களால் வந்து விட்டேத்தித்தனமாக தான் இருப்பீங்களே தவிர க்ளோஸாக பேச முடியாது. அவங்களுக்கு யார் உங்ககிட்ட தோற்று போனாங்களோ அவங்களுக்கு மனசுக்குள்ளே வன்மம் இருக்கும். இந்த ஆளை எப்படியாவது ஜெயிக்கணுமே, இந்த ஆளை எப்படியாவது கீழே தள்ளணுமே, இப்படி தான் யோசிப்பாங்களே தவிர உங்கள் கூட சுமூகமாக பேசி காரியத்தை சாதிக்கிறோன்னு யோசிக்க மாட்டாங்க. அதனால் அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அடிபட்ட பாம்பு கடிக்காமல் விடாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட நபர்கள் அவர்கள். இந்த நபர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா மறைஞ்சிருப்பாங்க, எப்படா சான்ஸ் கிடக்கும் நம்ம போட்டு தட்டலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நபர்களிடம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஆனால் உங்களுக்கு சனி ஓரளவுக்கு நல்லதாக இருக்காருங்க. பாக்கிய சனி தடைகளை போக்கும் புதிய நண்பர்கள், பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா பாக்கிய சனிங்கிறது வந்து பதினொன்றாம் இடத்திற்கு லாபஸ்தானம். அதனால் பெரிய மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படும். உங்களுடைய டாக்டர், உங்களுடைய ஆர்கிடெக்ட், உங்களுடைய வக்கீல், இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், உங்களுக்கு யாராவது ஒரு போலீஸ் நண்பர் இருந்தார், ஒரு டாப் பொசிஷனில் இருக்கிற நண்பர் இருக்காருன்னா அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் அன்வான்ட் இஷ்யூஸ் இருக்குங்க. அதை நீங்கள் கொஞ்சம் பேசி தான் பேசி பேசுகிறத குறைச்சாலே பாதி சால்வ் ஆகும். ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல போய் பேசணும்னு இருக்குது. உங்கள் மனைவி வந்து தனிமையில் இருக்கும்போது நீங்கள் பேசணும்னு அவங்க பேசணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த சமயத்தில் உட்காந்துட்டு வேதாந்தம் பேசின்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மனைவி உதைப்பாங்க. ஏன்டா இதுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்ட்டு. அதுவும் புதுசாக வேறு கல்யாணம் இருக்குன்னு கேட்கவே வேணாம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப எதிரிகள், உங்களுடைய தனிப்பட்ட எதிரிகள், உங்களிடம் யாரெல்லாம் தோற்று போனாங்களோ அந்த எதிரிகளிடம் கவனமாக இருப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ராகு ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. ஆறாம் இடத்திற்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். அவர்களுடைய வெற்றிக்காக அந்த ருணம் ரோகத்திற்காக கடன் கொடுத்தவர்களால் உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். ஆனால் உங்கள் பேரில் வழக்கு தொடுத்திருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வழக்கு தொடுக்காமல் வாயால் உங்ககிட்ட வந்து சண்டை போடுறாங்க பாருங்கள், ஒவ்வொரு தடவையும் நீ பணம் கொடுக்கல, எப்போ பணம் கொடுக்க போகிற, தருவியா மாட்டியா அப்படிங்கிற மாதிரி மிரட்டிகிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இப்போ சாதகமான நேரம். அவர்களிடம் பகைமை பாராட்டாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பகைமை பாராட்டினீங்கன்னா அவர்களுக்கு அது மேலும் வசதியை கொடுக்கும். அதாவது ஓகே இவன் நம்மக்கிட்ட சண்டை போட தயாராட்டான்னு உங்களை மேலும் சிக்கலில் ஆழ்த்துவதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள், இந்த எஷ்ட எட்டாம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு ராகு வந்திருக்காரு, பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு இது நாள் வரை வேலையே இல்லை, கடந்த ரெண்டு வருஷமாக அஞ்சு வருஷமாக இல்லை சார். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் சந்தோஷம் அடைஞ்சு அவருக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. He has utilise that. ஏன்னா கிடைக்கிறத பிடிச்சிட்டு வேலை மேலே வரணும். எனக்கு கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு சின்ன கதை சொல்லலாம். ஒரு வெள்ளம் அடிச்சுன்னு போகிறது, அதில் ஒருத்தன் வந்து கூரை மேலே உட்காந்துட்டு இருக்கான். அவன் முதல்ல வந்து ஒருத்தன் நீந்தின்னு போகிறவன் நாம் ஒன்று கா காப்பாற்றுறேம்பான், எனக்கு வேணாம் கடவுள் காப்பாற்றுவாரம்மா. அடுத்தது வந்து ஒரு கட்டையை பிடிச்சின்னு போ மரக்கட்டையை பிடிச்சின்னு போகிறவன் கூப்பிடுவான். அதுக்கப்புறம் போட்டில் போகிறவன் கூப்பிடுவான். ஹெலிகாப்டர்லேருந்து வந்து கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணும், மிலிட்ரியே வரும். இவங்கெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு கடவுள் காப்பாற்றுவார்னு. கடைசியில் செத்து போனதுக்கப்புறம் கடவுள்கிட்ட போய் நிற்பான், ஏன்டா உனக்காக தான்டா இத்தனை நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு கடவுளை பார்த்து திட்டுன்னு சொல்லுவார். நான் என்னால் வர முடியாதுப்பா, என்னால் அதுக்காக தான் நான் என்னோடய ரெப்ரசன்டேட்டிவை நாலு பேர்த்த அனுப்பினேன், நீ வேணான்னு தள்ளி விட்டுட்ட அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நாலு பேர் வருவாங்க. ஆனால் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இவர் பண்ணினது, இவர் பண்ணுறது எனக்காக நல்லதுக்கு தான், இவர் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லார், இவருடைய உண்மைத்தன்மை நம்பகத்தன்மையை தெரிந்து கொண்டு அவரோட நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு தயாராகணுங்கிறத நீங்கள் தயார்படுத்திக்கணும். உங்களை யார் நல்லது பண்ணாலும் அவன் அதில் அவனுக்கு என்ன லாபம் இருக்குது, என்கிட்ட வேலை வாங்கி எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் எதுக்கு வரணும், இத்தனை நாளாக கேட்டேனே தரலையே. இந்த குதர்க்க பேச்சு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. விட்டேத்தித்தனமாக பேசுகிறதையோ குதர்க்க பேச்சு பேசுவதையோ தவிர்ப்பது நல்லது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்ததுன்னா உங்கள் வாயால் தான் வரும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு கேது சம்மந்தப்படுறாரு. ஆனால் சூரியன் எப்பெல்லாம் நல்ல இடத்துல இருக்காரோ அப்பெல்லாம் அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கிறது, பெரிய மனிதர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம்ங்கிறது வந்து இந்த two thousand twenty five to twenty சிக்ஸுங்கிறது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுவும் கடகராசிக்கு கடந்த அஞ்சு வருஷமாக கிடைக்காத ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு. அதாவது ஏதோ ஒன்றுமே இல்லாதவனுக்கு ஒரு கட்டை கிடச்சா ஒரு துடுப்பு கிடச்சா அப்படி இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு இப்போ துடுப்பு இல்லை, போட்டே கிடைக்க போகுது. அந்த போட்டு உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். ஆனால் அதை சமயோஜிதமாக பயன்படுத்திக்கணும். குடும்ப தலைவிகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், படிக்கின்ற குழந்தைகளாகட்டும் நேர் வழியில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண வரல, ஜோசியத்தில் இருக்கக்கூடிய நிதர்சனத்தை சொல்ல வந்திருக்கேன். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு உண்டான பரிகாரம், உங்களுடைய எதிரிகளை கையாள்வதற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு உண்டான ஸ்தோத்திரங்கள் இருக்குது. யூடியூப்பில் நிறைய போட்டு வச்சுருக்காங்க, அதை தினமும் கேட்டுடுவாங்க. லக்ஷ்மி ஸ்தோ லக்ஷ்மி நரசிம்ம ஸ்தோத்திரம், கராவலம்பம்னுலாம் இருக்குது, அதெல்லாம் கேட்டுடுவாங்க. உங்களுக்கு தடைகளற்ற வாழ்க்கை அமைத்து கொடுத்து எதிரிகளால் ஏற்படுகின்ற தடங்கல்களை தடுப்பதற்கும் அணையாக இருந்து காப்பதற்கும் அந்த லக்ஷ்மி நரசிம்ம பெருமான் உங்களுக்கு துணை இருப்பார். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.